பிரபல இயக்குனரை திருமணம் செய்து கிட்டத்தட்ட 2 வருடங்களிலேயே அவரிடமிருந்து விவாகரத்து பெற்ற ஜோய் கிறிஸ்டில்டா அதன் பின்னர் தன்னுடைய கெரியரில் மட்டுமே கவனம் செலுத்தி வந்தார். அதன் போது மாதம்பட்டி ரங்கராஜின் பர்சனல் ஸ்டைலிஸ்டாக பணியாற்ற வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. அவர்களுக்கிடையில் ஏற்பட்ட நெருக்கம் காதலாக மாறி தனக்கும் தன்னுடைய முதல் மனைவி ஸ்ருதிக்கும் இடையில் விவாகரத்து விவாதங்கள் போய்கொண்டிருப்பதாக ரங்கராஜ் கூறியுள்ளார். இதனால் அவரின் பேச்சை நம்பி லிவிங் டுகெதரில் வாழ்க்கையை நடத்தினார் ஜோய் கிறிஸ்டில்டா. இதைத் தொடர்ந்து எளிமையான முறையில் ரங்கராஜை திருமணம் செய்து கொண்டார். அதன் பின்னர் ஜோய் கர்ப்பமாகி தற்போது ஆண் குழந்தைக்கு தாயாகியுள்ளார். ஏற்கனவே பல முறை கர்ப்பமாகி அதனை அழித்ததாக ஜோய் தனது புகாரில் கூறியிருக்கின்றார். எனினும் மாதம்பட்டி ரங்கராஜ் வெளியிட்ட அறிக்கையில் ஜோய் தன்னை மிரட்டி தான் திருமணம் செய்தார். DNA டெஸ்டில் இது என்னுடைய குழந்தை என்று உறுதியானால் அதை வாழ்நாள் முழுக்க கவனிப்பேன் என்று தெரிவித்தார். அதன் பின்னர் மாதம்பட்டி ரங்கராஜின் முதல் மனைவி ஸ்ருதி ஜோய்க்கு பணம் தான் நோக்கம் என்று அவர் கேட்ட கோரிக்கையை வெளியிட்டு அதிர்ச்சி கொடுத்திருக்கின்றார். இந்த நிலையில் ஜோய் கிறிஸ்டில்டா தனது மகனின் கால் விரல்களை பிடித்து புகைப்படம் ஒன்றை பகிர்ந்துள்ளதோடு கவிதை ஒன்றையும் வெளியிட்டிருக்கின்றார். தற்போது இது குறித்த கவிதை பலரின் கவனத்தையும் ஈர்த்திருக்கின்றது.